Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கங்கா மிக மிக வரம்பு மீறின வார்த்தைகள்னால நம்ம குமரனை குத்தி கிழிச்சிட்டாங்க. அந்த விஷயத்தினால அவர் மனசு நிறைஞ்சு போச்சு, எனக்கு பசிக்கலை அப்படின்னு சாப்பிடாமையே கடைக்கு போயிட்டாரு. அது மட்டும் இல்லை, கங்காவுக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் வாங்குறதுக்காகவும் இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்து பண்ணார். அதுலேயும் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. அவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து குமரனை நைட்டுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணலன்னா பணம் வாங்கினதுக்கு கொஞ்சம் கூட அர்த்தம் இல்லாமல் போயிடும்னு தான் அவர் கிளம்பி போயிட்டாரு. இப்போது கங்கா ரொம்ப ரொம்ப குற்ற உணர்ச்சியில் இருந்தாங்க. இதை பற்றி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம கங்கா கிட்ட பேசி அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கங்காவுக்கு இதெல்லாம் தேவை தான் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா வந்து எந்த இடத்துலையுமே குமரனை விட்டு கொடுக்காம பேசுவாங்க. விஜயை விட குமரனை தாழ்த்தி நடத்துகிறாங்க அப்படின்னு ஏற்கனவே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சு. விஜய் தான் இந்த வீட்டில் எல்லாரோட வசதியாக இருக்காரு அப்படின்லாம் அப்போ கூட குமரனை விட்டு கொடுக்காம தான் பேசுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் குறிப்பாக வளைகாப்பு விஷயத்தில் கங்காவுக்காக குமரன் என்னன்னாலும் பண்ண தயாராக இருப்பாருங்கிறத மறந்து இவ்வளோ வார்த்தைகளை, அதுவும் சொந்தக்காரங்க முன்னாடி, குமரனை பெத்தவங்க முன்னாடி இப்படியெல்லாம் பேசிட்டாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க அப்படிங்கிறது தான். என்னதான் கர்ப்பிணியாக இருந்தால் கூட வ சபையில் பாத் பேசும்போது பார்த்து பேசியிருந்திருக்கணும், வார்த்தையை விட்டுட்டோமே அப்படின்னு அவங்களுக்கு வருத்தமாக இருக்கே தவிர குமரனோட மனநிலைமையை அவங்களால இப்போ வரைக்கும் முழுசாக உணர முடிஞ்சிருக்காதுங்கிறது தான் உண்மை. இங்கே நம்ம குமரன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கண் விழிச்சாகணும், இல்லாட்டினா இந்த துணிகளை திருப்பி நான் கொடுக்க முடியாது, இந்த பத்து பேருக்கான துணியை நான் கொடுத்து முடிச்சா மட்டும்தான் அவர்கிட்ட நான் வாங்கின பணத்துக்கு அதாவது வேல்யூ இருக்கும், இல்லாட்டினா தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் கண் விழிச்சதே தப்பு, இன்றைக்கும் கண் விழிச்சா எப்படி, இருக்கிறவங்க செஞ்சுப்பாங்க, நீங்கள் கூட இருந்து கைட் பண்ணுங்க, இல்லை என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், இன்றைக்கி நாங்கள் வேணால் கண் விழிச்சு அதை பண்ணுறோம் அப்படின்னு நிவினும் அங்கே போயிடுறாரு. என்ன நிவினு இந்த நேரத்தில் நீ வந்துட்ட, அங்கே எல்லாம் முடிஞ்சதா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுண்ணே, எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதர் நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கே இருக்கேன் அப்படின்றாரு. இல்லை ரெண்டு கர்ப்பிணிகள் வீட்டில் இருக்காங்க, ஒரு ஆம்பளை துணை கூட இல்லாட்டினா எப்படி, நான் இங்கேருந்து அப்படியே யமுனா கிட்ட போயிடுவேன் காலையில் விடிஞ்சதுமே, அண்ணன் கூட நான் இருந்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஏதாவதுன்னா காவேரி கால் பண்ணுவா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி கண்டிப்பாக அந்த ரூமில் தான் இருப்பா, இவங்க எல்லாரும் இங்கே இருப்பாங்க, இப்போது அம்மாவும் அக்காவும் இருக்காங்க, அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம்னு நிறைய விஷயம் இருக்குது, அதனால நீங்கள் போங்க பிரதர், அங்கே என்னன்னு பாருங்க அப்படின்னு குமரனும் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு விஜய் கிளம்பி போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கங்கா மட்டும் டல்லாக இருக்காங்க, வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க. குமரன் வருவார் பேசுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம விஜய் கங்காவோட மைண்ட் செட்டை புரிஞ்சுக்கிட்டு கங்கா, நீங்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு புரியுது. அந்த ஆர்டரில் நைட்டுக்கு மட்டும் வேலை கம்ப்ளீட் பண்ணணும், அதாவது நைட்டுக்கு மட்டும் வேலை இருக்குது, அது நைட்டுக்கு செஞ்சாருன்னா அது கம்ப்ளீட் ஆயிரும், அதனால காலையில் தான் அவர் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்கிட்ட இதை கூட சொல்லலை அப்படின்னு சொல்ல, அதாவது நீ வருத்தப்படுவேன்னு கூட அவர் நினச்சிருந்துருக்கலாம் இல்லையா? இவ்வளோ கண் விழிச்சு வேலை செஞ்சு எனக்கு நீங்கள் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லுவீங்க. நீங்கள் கேட்டதுக்காக அவர் வாங்கி கொடுத்தாருங்கிறத தாண்டி அவருக்கே ஆசை உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு, அதனால தான் அவர் இவ்வளோ விஷயத்த பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இங்கே இருக்கிற எல்லாருமே அவரை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, நான் மட்டும்தான் அவரை புரிஞ்சுக்கல அப்படின்னு சாப்பிடாமே எந்திரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சரியாக சாப்பிடல அப்படின்னா ரெண்டு பேர் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு விஜய் கிண்டல் பண்றாரு. யார் அது ரெண்டு பேரு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. வேற யாரு, அவங்க ஹஸ்பண்டும் அவங்க வயிற்றுல வளர்ற குழந்தையும் தான் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு, என் தம்பி காவேரி கூட வாழணும் அப்படிங்கிறதுக்காக உங்க வீடு சொத்து சொகம்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துட்டீங்க சரி, ஆனா இவ்வளவு நாள் உங்களை வளர்த்து ஆளாக்குன தாத்தா பாட்டியையும் விட்டுட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை முறைக்கிறாங்க நம்ம குமரனோட அம்மா. அதுக்கு எதுக்கு என்ன முறைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த வீட்டுக்கு வர்ற மருமகன்கள் எல்லாருமே அதே மாதிரி இருக்காங்க பாரு, நிவினும் அதே மாதிரி அவங்க அம்மா அவங்க அப்பான்னு யாருமே வேண்டாம், யமுனாவை மட்டும் போதும் அப்படின்னு யமுனா கூட தனியாக கொடுத்தனம் நடத்துகிறான். இதே மாதிரி தான் விஜய் தம்பியும் அவங்க வீடு சொத்து சோகம் இத்தனை நாள் தூக்கி வளர்த்த தாத்தா பாட்டின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு காவேரிக்காக வந்தாச்சு. என் மகனும் அப்படி தானே, நான் கூட முக்கியம் இல்லை, கட்டின பொண்டாட்டி இருந்தால் போதும்னு இவ்வளோ தூரம் வந்து இங்கே சேவை பண்ணிட்டு இருக்கான். ஆனால் இந்த உலகத்தில் அதெல்லாம் யாருக்கு தெரியுது, இந்த குடும்பம் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன புண்ணியம் பண்ணாங்க, எல்லாம் மாமா பண்ண புண்ணியம் தானம்மா அப்படின்னு நம்ம குமரனோட சிஸ்டர் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ காவேரி இருந்துட்டு, எங்கள் அப்பா பண்ண புண்ணியம் தான் இன்னைக்கு எல்லாருமே நாங்கள் நல்லா இருக்கோம், அவருக்கு நல்ல மருமகன்கள் அமைஞ்சிருக்காங்க, நாங்கள் மூணு பேருமாச்சும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்கோம், ஆனால் அவங்க மூணு பேரும் சகலைகள் எப்போவுமே சண்டையே போட்டுக்க மாட்டாங்க, அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்காங்க, ஊருக்கண்ணே பட்டுடும், அந்த அளவுக்கு அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி பெருமையாக அந்த இடத்த பதிவு அந்த இடத்துல வந்து அதை பதிவு பண்ணுறாங்க நம்ம காவேரி. அதாவது குமரனோட அம்மாவுக்கு மூக்குடைஞ்ச மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. இப்போது எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா போய் படுக்கிறாங்க. அப்போ நாங்கள் எங்கே தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனோட அம்மாவும் அவங்க சிஸ்டரும் கேட்குறாங்க. அத்தை நீங்கள் வேணால் எங்கள் ரூமில் படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வெளியே வராங்க. இல்லை பரவாயில்ல, நாங்கள் வேணா சாரதா ரூமில் படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க குமரனோட அம்மா. நான் ஹாலில் அம்மா கூட படுத்து படுத்துக்கிறேன், கங்கா இன்னைக்கு தனியாக தானே இருக்கா, அங்கே படுத்துக்க அப்படின்னு குமரனோட சிஸ்டர் வந்து அந்த ரூமுக்கு போகிறாங்க. அப்போ கங்கா கிட்ட அவங்க ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது என்ன இருந்தாலும் குமரனை நீ அந்த மாதிரிலாம் பேசியிருக்க கூடாது கங்கா, நீ ரொம்ப ரொம்ப அதிகமாக பேசிட்ட, அவன் எப்போவுமே உனக்காக மட்டும்தானே யோசிக்கிறான், எங்கள் எல்லாரையுமே தூக்கி போட்டுட்டு நீ தான் வேணும்னு இங்கேயே நீயே கதின்னு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான், அவனை போய் உன்னால் எப்படி சந்தேகப்பட முடிஞ்சது, அவன் உனக்கு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணுறான், அதுக்காக தான் எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்டான்னு சொன்னியே பார்த்தல, எவ்வளோ கெத்தாக அந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் உங்ககிட்ட அதை ப்ரெசென்ட் பண்ணா எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம் அப்படின்னு. ஆமாம், நான் அப்படி பேசியிருக்க கூடாது, என்னோடது தப்பு தான். எப்போ அவர் வருவார், எப்போ அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலான்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. சரி பரவாயில்ல, நீ படுத்து தூங்கு, அப்புறம் நான் தான் உன்னை தூங்க விடாமல் பண்ணிட்டேன்னு நினைப்பாங்க. எப்படியோ எங்கள் குமரனோட வாரிசு உன் வயிற்றுல வளருது, அந்த குழந்தைய நல்லபடியாக பெற்று கொடுத்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கங்காவுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அதுலேருந்து அவங்களால எவ்வளோ ட்ரை பண்ணாலும் வெளியே வரவே முடியல. இந்த பக்கம் நம்ம விஜயும் காவேரியும் அதே குமரன் கங்காவை பற்றி பேசுகிறாங்க. குமரன் வந்து இவ்வளோ நல்லவராக இருப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். ஏன் என் மாமாவை என்ன நினச்சிங்க நீங்கள் அப்படின்றாங்க காவேரி. அவர் இந்த மாதிரி குணம் உள்ளவருன்னு உனக்கு ஏற்கனவே தெரியுமா காவேரி அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எதை புரிஞ்சுக்கிட்டு கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலையே அப்படின்றாங்க. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, இல்லை அவர் கங்கா மேலே பாசமாக இருப்பார், அதிக லவ் அப்படின்றதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். ஆனால் கங்கா சொன்னாவோ இல்லை கங்காவுக்காகவோ என்னன்னாலும் பண்ணுவார் அப்படிங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நினச்சிங்க, சின்ன வயசுலேருந்து காதல், என் அக்கானா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். எங்கள் அக்கா நில்லுன்னா நிற்பார், உட்காருன்னா உட்காருவார், அந்த அளவுக்கு அவருக்கு பாசம். ஆனால் என்னமோ தெரியல, எங்கள் அக்காவுக்கு தான் அந்த லவ்வை புரிஞ்சுக்கிறதுக்கு எப்போவுமே வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட புரிஞ்சிருக்காதா உன் அக்காவுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அவளா அவள் லூஸு, அவளுக்கெல்லாம் புரியவே புரியாது, அவரை மாதிரி எல்லா ஆளெல்லாம் என்ன மாதிரி ஆள்கிட்ட இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம்க்கு மட்டும் என்னோட லவ்வை நல்லா புரிஞ்சுக்க தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஹலோ, இங்கே எதுக்கு வரீங்க, அவங்க விஷயத்த பேசுனா அங்கே மட்டும் பேசணும் அப்படின்னு. நீ தானே சொன்ன என்ன மாதிரி ஆள் அக்கா மாமாவுக்கு கிடச்சிருக்கணும்னு அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு, என் அக்காவுக்கெல்லாம் அவர் கொஞ்சம் கூட மேட்சே கிடையாது, அவருக்கெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கணும், அந்த மாதிரி அவள் குணம் என்னமோ அவளை அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி மாமா அமைஞ்சிட்டாரு. இதில் உண்மையை சொல்லணும்னா பா பாட்டி சொன்னாங்கல்ல, அது மாதிரி குமரன் மாமாவுக்கும் கங்காவுக்கும் கல்யாணம் ஆனதில் பாவம் கங்கா அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது, குமரன் பாவம்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாட்டி வதக்கி எடுத்துக்கிட்டு இருக்கா என் அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பெருமையா அப்படின்றாரு. சேச்சே, நான் பெருமையாக சொல்லலை, என் மாமாவை தான் நான் பெருமையாக சொல்கிறேன். அவர் அவ்வளோ தங்கமானவர். எங்கள் அப்பாவுக்கு எங்கள் மாமான்னா அவ்வளோ பிடிக்கும். ஆனால் எங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எங்கள் மாமாவை பிடிக்கும், ஆனால் கங்காக்காவுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லையா, ஆனாலும் அவர் கங்காக்கா பின்னாடி சுற்றிக்கிட்டு இருப்பார். கங்காக்கா தான் அவங்களோட லைஃபு ஒய்ஃபுன்னு அவ்வளோ டைலாக்லாம் பேசுவார். அதெல்லாம் தான் எனக்கு அவர்கிட்ட பிடிக்காது. அதாவது ஒரு பொண்ணுக்கு பிடிக்கலன்னா திரும்ப திரும்ப அவங்கள ஃபாலோ பண்ணுறது, டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் பிடிக்காதுல்ல, அதுக்காக தான். மற்றபடி எங்கள் மாமா தங்கம், அவர் கிடைக்கிறதுக்கே எங்கள் அக்கா ரொம்ப கொடுத்து வச்சுருந்துருக்கணும் அப்படின்லாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நான் அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன் தெரியுமா. நாலு அஞ்சு நாள் கிட்டத்தட்ட கண் விழிச்சிருக்காரு. இன்றைக்கும் கண் விழிச்சு வேலை செய்கிறாரு அந்த ஆர்டரை முடிக்கிறதுக்கு. உங்கள் அக்கா என்ன நினச்சி அந்த ஒட்டியானத்தை கேட்டாங்கன்னு தெரியல, ஆனால் அவள் ஆசைப்பட்டிருக்கா, அதை அவளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இந்த வளைகாப்பில் ஒட்டுமொத்த செலவும் அவரோட தான் இருக்கணும், அதுவும் கிராண்டாக கங்கா ஆசைப்பட்ட மாதிரி நடக்கணும்னு சொல்லி எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காரு தெரியுமா. இந்த விஷயம், அதாவது ஒரு சினிமா துறையில் இந்த டைம்னா இந்த டைம் அது முடிக்கலன்னா கண்டிப்பாக அது பெரிய இஷ்யூ ஆகிடும். அதனால் பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அந்த அந்த மாதிரி ஒரு ரிஸ்கான விஷயத்த இப்போது கங்காவுக்காக அவர் எடுத்து பண்ணி முடிச்சிருக்காரு. தோ இன்றைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. ஆமாம், நீங்கள் ஏன் வந்துட்டீங்க அங்கே இல்லாமல் அப்படின்றாங்க. இல்லை, நான் அங்கே தான் இருக்கிறேன்னு சொன்னேன், நிவின் வந்தாப்புல நான் பார்த்துக்கிறேன் பிரதர், நீங்கள் போங்க, ஒன்றுக்கு ரெண்டு கர்ப்பிணி பெண்கள் வீட்டில் இருக்காங்க, ஏதாவது ஒன்றுன்னா தேவைப்படணும்ல, ஆம்பளைங்க யாருமே இல்லை, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படியே நம்ம ஒய்ஃப் கிட்ட கொஞ்ச நேரம் கொஞ்சிக்கிட்டு இருக்கலான்னு வந்துட்டேன் அப்படின்றாரு. கொஞ்ச தான் வந்தீங்களா அப்படின்னு கங்கா காவேரி கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறேன்ட்டு. இல்லை, இப்போ ஒரு என்கொயரி போட்டிங்களே, அதுதான் எங்கள் மாமாவை பற்றி நீங்கள் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா நீங்கள் அப்படி இல்லையோன்னு தோணுது அப்படின்றாங்க. ச்சே, சான்ஸே இல்லை, நான்லாம் என் எந்த மூளைக்கு சொல்லு, அவரெல்லாம் அவ்வளோ நல்ல மனுஷன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு அப்படி தெரியும், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் ராஜா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் குமரன் கடையிலே தூங்கிட்டாரு. நிவினும் வந்து தூங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் யமுனா ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தான் நிவின் எந்திரிக்கிறாரு. அண்ணே எந்த எந்திரிங்கண்ணே, விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே எந்திரிச்சு அவங்கவுங்க பாட்டுக்கு ஃப்ரெஷ் ஆகுறாங்க. சரிண்ணே, எப்போது சம்பளம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. நான் ஈவினிங் கொடுத்துறவா அப்படின்னு. இல்லைண்ணே, நாங்களும் அஞ்சு நாளாக வேலை செஞ்சுருக்கோம், உங்களுக்கு ஏதோ தேவை இருந்துச்சு அதனால் கேட்கல அப்படின்னு. இல்லை, இந்த இப்போ துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்க வருவாங்க, மீதி பணத்தை இது எடுத்துகிட்டு போகும்போது தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க கொடுத்ததுமே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணே, நாங்கள் ஈவினிங் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு கிளம்புறாங்க. அப்போ பார்த்து கரெக்டாக மீதி துணியை வாங்குறதுக்கு ஆள் அனுப்பிட்டாங்க. எப்படியோ நான் சொன்னபடி நான் கேட்டபடி கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டேன், எல்லாமே பர்ஃபெக்ட்டு, இதில் எந்த குறையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் நாங்கள் ரொம்ப ரொம்ப மனசு திருப்தியாக இருக்கிறோம், கேட்டதை விட அதிகமான பணமே உனக்கு கொடுக்க சொல்லி டைரக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தாங்க உங்கள் உழைப்புக்கான பணம், நீங்கள் இவ்வளோ வேலையும் செஞ்சதுக்கு நீங்கள் எவ்வளோ கேட்டிங்களோ அந்த பணத்தோட இது கொடுத்த இது இந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கிட்டா முன்ன கொடுத்தது இதெல்லாம் இதோட முடிஞ்சது, இது மீதி பணம், இது வந்து உங்களோட வேலை அவ்வளோ கரெக்டாக இருந்துச்சு, ராப்பகலாக யோசிக்காமல் இவ்வளோ சின்ன கடையை வச்சு நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, அதுவும் மேன் பவர் கூட இல்லாமல் அப்படின்னு நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுப்பீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அதுவும் ஆன் டைமில் செஞ்சு கொடுத்தீங்க, அதனால் உங்களை பாராட்டுற விதமாக எங்கள் டைரக்டர் இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடவே ஏதோ ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஜுவல்ஸ் மாதிரி ஒரு வளையல், தங்க வளையல் நினைக்கிறேன், அந்த பாக்ஸை வந்து குமரன் கிட்ட கொடுக்குறாங்க. இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, வளைகாப்பு நடத்துகிறேன்னு சொன்னீங்கல்ல அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு, சேச்சே இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணுறாரு குமரன். இங்கே பாருங்க, எங்கள் டைரக்டர் கொஞ்சம் வித்தியாசமானவர், அவருக்கு அவ்வளவு சீக்கிரம் ஒருத்தவங்களோட வேலையை பாராட்டுறது பிடிக்காது. நீங்கள் செஞ்ச வேலையை அவ்வளோ பாராட்டியிருக்காரு. அவர் எப்படி எதிர்பார்த்தாரோ எப்போவுமே டைரக்டருங்களுக்கு கனவு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் அதை ஸ்க்ரீன் பிளேல காட்டவே முடியாது. ஆனால் அவர் அது மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுத்துருக்கிறதா நம்புறாரு, அதுக்காக தான் இது ஊக்கத்தொகை அப்படின்னு. இதுக்கு ஊக்கத்தொகை பணமாக கொடுத்துருக்காரு, இது எனக்கு போதும், நகையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு கிஃப்டாக வச்சுக்கோங்க எங்கள் சார்பா. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை இந்த சினிமாவில் கொடுக்கறதா இருக்காங்க, உங்களுக்கு சம்மதம்னா நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நாங்கள் அவரோட விசிட்டிங் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு, சாரு உங்களை பற்றி எல்லாம் சொல்லியிருந்தாரு, நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி கதாநாயகன்லலாம் அவார்டு வாங்கியிருக்கீங்களாமே, டைட்டில் வின்னராமே அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆமாம் அப்படின்றாங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பாக நினச்சிக்கோங்க அப்படின்ட்டு, அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு குமரன் வந்து ஹக் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வேலையே செஞ்சுக்கிட்டு அதில் அப்பப்போ வந்தால் போதும், டெய்லி எல்லாம் உங்களுக்கு ஷூட்டிங் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. டெய்லி ஷூட்டிங் இருந்தால் தானே கையில் நிறைய பணம் சேரும் அப்படின்றாரு குமரன். அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஆனால் இந்த வேலையை நீங்கள் விட்டுடாதீங்க, இதில் நீங்கள் வேலைக்காரன் மூலக்காரன் உங்களை எப்படி வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போது நம்ம குமரன் அந்த வளையலையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு, அதாவது அங்கே செட்டில் பண்ண வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு மீதி அவங்க ஊக்கத்தொகையாக கொடுத்த அந்த பணத்தையும் அந்த ந வளையலையும் தங்க வளையலையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. நிவினும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இப்போது இவர் வீட்டுக்கு போகும்போது அப்படியே ஒரு மாதிரி சொக்குறாரு, அவ்வளோ தூக்கம் அவருக்கு, சுத்தமாக முடியல அவரால். இப்போது நடக்கிறதுக்கு கூட முடியாமல் போயிட்டு நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் அப்படின்ட்டு கங்கா எங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்குறாரு சாரதா கிட்ட. அவள் உள்ளதான் இருக்கான்ட்டு. சரிங்க அத்தை, நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன், அப்புறமா என்னை எழுப்புங்க அப்படின்ட்டு, ஏதாவது சாப்பிடுங்க தம்பி அப்படின்னு நம்ம சாரதா கேட்குறாங்க. இல்லை அத்தை, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறமா சாப்பிட்றேன்னு உள்ளே போகிறாரு. இப்போ கங்கா கிட்ட இது வந்து நான் வேலையை நல்லா செஞ்சேன் அப்படிங்கிறதுக்காக அந்த டைரக்டர் ஊக்கத்தொகையை கொடுத்தாராமா, கூடவே என்னோட ஒய்ஃபுக்கு வளகாப்புன்னு சொல்லி தானே அந்த பணத்தை நான் சண்டை போட்டு வாங்கினேன், இல்லாட்டினா எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் பணம் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாரு, நான் சண்டை போட்டதுனால அவங்க கொடுத்துட்டாங்க, வளகாப்புக்காக உனக்கு அவங்க கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வளையலையும் கங்கா கையில் போட்டு விடுறாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு கங்காவுக்கு. மன்னிச்சிடுங்க அப்படின்னு பொசுக்குன்னு காலில் விழுந்துடுறாங்க. குமரன் இருந்துட்டு என்ன பண்ற கங்கா அப்படின்னு தூக்கத்துல அப்படியே பேசுறாரு. என்னாச்சுங்க, ஏன் நீங்க அப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. நாலு அஞ்சு நாள் கிட்ட நான் நைட்டு பகல் சுத்தமாகவே தூங்கலை, இடையில இடையில ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த மாதிரி தூங்கினது தான். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்கணும், தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு படுத்துடுறாரு. கங்கா இப்போ கூட அவர்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக அவர் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் நிறைய விஷயங்களை சொல்லுவார் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே குமரனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இவ்வளோ பெரிய விஷயம்னு. காவேரிக்கு வந்து விஜய் அந்த செயின், டாலர் செயின் வாங்கி கொடுத்துருந்தாரு, அதுவும் முருகனோட முருகன் போட்டது. அது அதை பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க கங்கா, நமக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்குமா, நம்ம என்ன பணக்காரனவா கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போது தங்க வளையல் ஒட்டியானம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போய் அங்கே எல்லாரும் முன்னாடியும் இங்கே பாருங்க, எனக்கு என் புருஷன் வாங்கி கொடுத்தது அப்படின்னு அவ்வளோ பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரிக்கு அது பொறாமையாவோ இல்லை நம்ம மேலே இருக்கிற பொறாமையில தான் இவ சீன் போடுறா அப்படின்னும் தோணலை. அக்கா சந்தோஷமா இருக்கா, இதுவே போதும், மாமாவை அவ புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு தான் காவேரியா இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும் நினச்சிக்கிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமா சாப்பிடலாம் அப்படின்னு விதவிதமாக சமைச்சிருக்காங்க. ஏன்னா குமரன் வந்து ஒழுங்கான சாப்பாடே சாப்பிடல அஞ்சு நாளா அப்படிங்கிறதுனால. என்னம்மா இன்னைக்கு ரொம்ப வெரைட்டியாக இருக்குது, எதுக்காக விஜய்க்காகவா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி பேசுகிற, விஜய் தான் வந்த புதுசில் விருந்தாளி மாதிரி கவனிச்சேன், இனி அதுவும் நம்ம வீட்டு பிள்ளை ஆயிடுச்சுல, இப்போது இதெல்லாம் சமைக்கிறது குமரன் தம்பிக்காக அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கங்கா ஆச்சரியமாக கேட்க, ஆமாம் கங்கா சமைக்கணும்ல, பாவம் புள்ள எத்தனை நாள் ஆச்சு சாப்பிட்டு, நீ வேற கண்டதையும் பேசி தொலைச்சிட்ட, மனசை குளிர வைக்கணும்ல, அதுக்காக தான் அவருக்கு பிடிச்சதா சமைச்சு வச்சிருக்கேன்னு, அவருக்கு மட்டன் தான் பிடிக்கும், அது இல்லையேம்மா அப்படின்னு கேட்குறாங்க. யார் சொன்னா, ஃபர்ஸ்ட் ஐட்டமே அதுதான், அங்கே பாரு அப்படின்றாங்க. நல்லா நல்லி எலும்பெல்லாம் போட்டு சூப்பராக சமைச்சு வச்சுருக்காங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு கங்கா ஹக் பண்ணிக்கிறாங்க. நீ என்னை கட்டி பிடிக்கிறங்கிற பேரில் என் பேர புள்ளைய கசி நசிக்கிறாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக ஃபன்னாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா குமரன் எந்திரிச்சு வராரு. குளிச்சு முடிச்சதுமே ஸ்ட்ராங்காக காஃபி, அதுக்கப்புறம் விருந்துன்னு செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கு, ஜாலியாகவும் இருக்காங்க. குமரனுக்கு கிடைச்ச அந்த மரியாதை நினச்சி கங்காவும் ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் தனியாக இருக்கும்போது நம்ம குமரன் கங்கா கிட்ட இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை நான் பார்க்கணுமா வேணாமான்னு நீ தான் முடிவு பண்ணணும், அவங்க கிட்ட நான் இன்னும் கமிட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க மாமா, உங்களுக்கு முடிவெடுக்க தெரியுங்கிறத நான் நம்புகிறேன், நான் இதுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டதுக்கு எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து அப்படியே சரண்டர் ஆயிடுறாங்க குமரன் கிட்ட. ஸோ வந்து இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குமரன் அடிக்கடி கடைக்கு போக சொல்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படின்னு சாரதா முடிவு பண்ணிட்டாங்க. அதனால நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், அதுவும் மெடிக்கலுக்கு தான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் எங்கே போறீங்க அத்தை, நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு விஜய் வாலண்டியராக வராரு. வழக்கமாக குமரன் செய்கிற வேலை இப்போ விஜய் செய்கிறாரு அப்படின்னு காவேரிக்கு ஒரு செகண்ட் யோசிக்குது. இருந்தாலும் அம்மாவுக்காக தானே அப்படின்னு யோசிச்சுட்டு அம்மா நானும் அவர் கூட போயிட்டு வரேன்றாங்க. இந்த நேரத்தில் நீ எதுக்குடி போற அப்படின்னு திட்டுறாங்க. இல்லைம்மா எனக்கு உள்ளவே இருக்க ஒரு மாதிரி இருக்கு, நான் அவர் கூட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு, அத்தை நான் பார்த்துக்கிறேன், பத்திரமா போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு, வண்டியிலலாம் போகாதீங்க, இங்கே தெருமுக்கு தானே நடந்தே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பசுபதி நோட்டை விட்டுட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போகவும் அங்கே வந்து விஜயோட பழைய ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தவங்கள மீட் பண்ண வேண்டியிருக்கு. அவங்கள பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. மெடிக்கல் ஷாப்பில் வாங்க வேண்டியதை கூட வாங்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவோட வளகாப்பு ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் காவேரி பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் நிறைய வந்து கங்கா கோவமாக இருக்கிறது அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கிறதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. விஜயோட ஃபோட்டோ, விஜயோட சின்ன வயசு ஃபோட்டோன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு குழந்தை இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்னு ஒரு கெஸ்ட்டில் மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதாச்சும் அந்த பக்கம் பசுபதி வரும்போது காவேரி நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே காரை மோதிரத்துக்கு போகிறாங்க.
அங்கே விஜய் ஏதோ சத்தம் கேட்குதுன்னு டக்குன்னு திரும்பி பார்த்தா நம்ம காவேரி கார் மோதிரத்துக்கு வந்துகிட்டு இருக்கு காவேரி மேலே. உடனே அவங்கள பிடிச்சி இழுத்துடுறாங்க. கார் வந்து விஜய் இங்கே தான் இருக்கானா அப்படின்னு தெரிஞ்சதும் பசுபதி வந்து அப்படியே காரை கட் பண்ணி கிளம்பி போயிடுறாங்க. விஜய் இழுத்த வேகத்தில் நம்ம காவேரி அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு மின் கம்பத்தில் தலையை முட்டிக்கிறாங்க. நல்லா வீங்கிருச்சு தலை, அந்த இடமே வந்து அடிபட்டுருச்சு. லைட்டாக ரத்தமும் கசிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மயங்குறாங்க. காவேரி காவேரி அப்படின்னு கூப்பிட அவங்க அப்படியே மயங்கிட்டாங்க. இப்போது விஜய் வந்து நடந்து வந்ததுனால வண்டியும் கிட்ட கையில் இல்லை. அவங்க ஃப்ரெண்டோட காரை எடுத்துகிட்டு வர சொல்லி அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க தலையில் மட்டும்தான் அடிபட்டிருக்கு. ஆனால் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளே, அதிர்ச்சியில் ஏதாவது அப்படிங்கிற பயத்தில், ஏற்கனவே அம்மா போட்டதுனால குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு விஜய் பயந்துக்கிட்டு இருந்தார். இப்போது அவங்கள ஃபுல்லாக செக்கப் பண்ணிட சொல்லியிருக்காங்க. காவேரியோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபைலை கொடுங்க என்கிட்ட அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. இல்லை நாங்கள் இன்னும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பண்ணிடலாமா அப்படின்ட்டு, எப்போனாலும் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எப்போனாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே செக்கப் பண்ணுறாங்க காவேரியை. டாக்டர் வந்து விஜய் கிட்ட ஏதோ தனியாக பேசுகிறாங்க. அதை காவேரியை நோட் பண்ணுறாங்க. தூரமாக கண்ணாடிக்குள்ளே இருக்கிறதுனால அவங்க, அதாவது அந்த ரூம்குள்ளே இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியல என்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு விஜயோட முகம் ஒரு மாதிரி மாறி போச்சு. இப்போ வராங்க காவேரி கிட்ட, என்ன சொன்னாங்க டாக்டர் அப்படின்னா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ அவங்க உன்னை வேகமாக இழுத்த இல்லையா, அந்த பயத்தில் காரு மேலே மோத வந்துச்சு அப்படிங்கிற பயத்தில் நீ மயங்கி இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, வேற எதுவும் இல்லைன்னு. குழந்தைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைங்கெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லையே, அவங்க அதை பற்றி எல்லாம் எதுவுமே சொல்லலையே அப்படின்றாரு. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அவங்க குழந்தைய பற்றி ஏதோ சொல்லியிருக்காங்க, அதனால தான் விஜய் மாறிட்டாரு, முகம் மாறிடுச்சு அப்படின்னு காவேரி கெஸ் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லை, பசுபதி என்ன தைரியம் இருந்திருந்தா காவேரி மேலே காரு மோதிரத்துக்கு வந்திருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்பவும் பசுபதியை தேடி விஜய் போறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க. Thank you.